வணக்கம் நண்பர்களே. வெயில் காலத்தில் மாடி தோட்டத்தில் செடிகள் வைக்கிறதே ரொம்ப ஒரு சேலஞ்சான விஷயந்தான். ஏன்னா இந்த வெயில் நேரத்தில் தான் நிறைய பூச்சி தாக்குதல் நிறையா இருக்கும். நம்ம என்ன தான் பூச்சி விரட்டி அடுத்தடுத்து தந்துகிட்டே இருந்தால் கூட அந்த பூச்சி வந்து சரியாக போகாது. அது கத்திரி செடியில் ரொம்பவே இருக்கும். என்னோடய kathiri chedi பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் அது பூ வைக்கிற நேரத்தில் இந்த ஒரே பூ வச்சுருக்கு, அந்த பூ பாருங்கள் கருப்பாக இருக்குது. இந்த கருப்பாக இருந்தாலே செடியில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்குன்னு அர்த்தம். இலைப்பேன், இந்த இலைப்பேன் இருந்தாலே இந்த பாரு, இந்த ஒரு இலை பார்க்குறீங்களா, இந்த இலை மேலே பாருங்கள் ஆயில் அப்ளை பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருந்தாலே கட்டாயமாக இலைப்பேன் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்போ இந்த இலையை வந்து திருப்பி பார்த்தோம்னா, ஏன்னா மேல் பக்கத்தில் நல்லாயிருக்கும், ஒன்றுமே நமக்கு தெரியாது. இந்த இலைக்கு அடியில் தான் பாருங்கள் கருப்பு கருப்பாக வந்து டாட் டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள். இது அத்தனையுமே வந்து பூச்சி தான் இருக்குது. ஒரு இலையில வந்துட்டாலே அந்த பக்கம் இருக்க அத்தனை செடியிலையும் அதை பரவிடும். கொஞ்சம் நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னால இது முழுவதும் பரவிடும் பாருங்கள். பரவுவது மட்டும் கிடையாது, இது நம்ம இன்னும் கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இது இந்த மேலே இருக்க பச்சையம் இருக்குல்ல இலையில, அந்த பச்சையத்தை ஃபுல்லாகவே உறிஞ்சிரும். இது வந்து சாறு உண்ணி அப்படின்றாங்க. இது அந்த இலையில இருக்க சாறு எல்லாத்தையுமே இது வந்து உறிஞ்சி எடுத்துரும் அந்த இலைப்பேனு. அப்போது அந்த இலை வந்து என்ன பண்ணுன்னா காஞ்சி போயிடும், வெளிர் பச்சை ஆகிட்டு அப்படியே காஞ்சி போயிடும். செடியில் இருக்க எல்லா இலையுமே நமக்கு வந்து கொட்டிடும். இதை நம்ம பார்த்துட்டோம்னா உடனே அதுக்கு நம்ம பூச்சி விரட்டி அடைக்கலை அப்படின்னு சொன்னால் இருக்கிற அந்த பூவெல்லாம் கொட்டிடும், செடியும் வீணாக போயிடும், நம்ம பட்ட கஷ்டமும் நமக்கு வீணாக போயிடும். அதனால் இதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஒரு ஸ்ப்ரேயில் தண்ணி போட்டு எவ்வளோ வேகமாக அடிக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக செடி மேலேயும் அந்த இலையில திருப்பி ஒவ்வொரு இலையாக நம்ம பார்த்து பார்த்து அடிக்கணும். நம்ம சும்மா ஏதோ தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு போயிட்டோம்னா அந்த பூச்சியெல்லாம் போகாது. ஒவ்வொரு இலையாக நம்ம திருப்பி பார்த்து கையில் பிடிச்சிட்டு ஒவ்வொரு இலையெல்லாம் அந்த தண்ணியை அடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து அது கண்ட்ரோல் ஆகும். ஆனால் இது வந்து பறக்கும், பறந்து பறக்கும் ஊறும், இதெல்லாம் பண்ணி அடுத்த செடிக்கு போயிடும், எல்லா செடியுமே வீணாக போயிடும். அதனால் பூச்சி விரட்டி, இயற்கை பூச்சி விரட்டியை வந்து சீக்கிரமாக இது அடிக்கிறது தான் இதுக்கு நல்ல ஒரு தீர்வு. ஓகே, thank you viewers. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.